என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு அந்த சுவாமியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறேன். இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது மே மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் வைகாசி மாதம் பதினாறாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு மேலே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கார். எனதருமை மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு மிக மிக நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் இருக்க போகிறது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். அந்த புனர்பூசம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் தான் மேஷராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி. இப்போ பாக்கியஸ்தானத்தை வேற பார்க்கிறார். அப்போ நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடலாம். நீங்கள் திருமணத்திற்கு வரன் தேடுறீங்க அப்படின்னா நல்ல வரன் அமையும். பெண் பார்க்கும் படலங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக அமையும். ஒரு படிக்கக்கூடிய மாணவராக நீங்கள் இருக்கீங்கன்னா படிப்பில் நிறைய சப்போர்ட் கிடைக்கும். நீங்கள் படிக்க ஒரு பண உதவி கிடைக்கும், டீச்சர்ஸுடைய சப்போர்ட் கிடைக்கும். இப்படி எல்லா வகையிலும் நல்ல நாளாக இருக்குது. பெண்களுக்கெல்லாம் வெளியூர் பயணங்கள் சிலருக்கு அமையும், சிலருக்கு சேஞ்ச் ஆஃப் ஜாப் அமையும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய லாபாதிபதி குரு பகவான் அவர் இப்போ தனஸ்தானத்தில் இருக்கார். நல்ல காசு பணம் வரும். நம்ம மனசுக்கு திருப்தி வர அளவுக்கு காசு பணம் வரும். புதுசாக ஒரு முயற்சி எடுப்போம், அந்த முயற்சி சக்சஸ் ஆகும் இன்னைக்கு. அதனால நல்ல பண வருமானம் வரும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், மகனுக்கோ மகளுக்கோ வேலை கிடைக்கும். அதனால நல்ல வருமானம் வந்து சேரும். சிந்தனை செய்து இன்னைக்கு வெற்றி பெறுவீங்க எல்லா காரியத்திலையுமே. அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி விலகும். இந்த நாளில் உங்களுக்கு அரசு திட்டங்கள் மூலம் உங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து சேரும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு வரலாம். மெடிக்கல் அட்வைஸ் தேவைப்படலாம். எப்படி பார்த்தாலும் இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். பெண்களுக்கு நன்மைகள் அதிகம் தேடி வரக்கூடிய நல்ல நாள். எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சந்திர பகவான் இன்னைக்கு என்ன பண்றார்? உங்க ராசியில இருக்கார். பிறகு உங்க தனஸ்தானத்துக்கு போறார்.
இது நீங்கள் ஒரு வேலையை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கும். ஏற்கனவே ஒரு ஜாப்ல இருந்தீங்க, அதை விட நல்ல சம்பளத்தோட ஒரு ஜாப் இப்போ கிடைக்கும். இன்னும் சிலருக்கு வேலையில் திடீர்னு சம்பள உயர்வு கொடுப்பாங்க, ஒரு இன்க்ரிமெண்ட்டை கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அமையும். மூத்தவர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. படிக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் உங்களுக்கு இருந்த குழப்ப நிலைகள் மாறும். தெளிவாக படிப்பீங்க. நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் நீங்கள் பலருக்கு வரும். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டாகவே இருக்கீங்க, பார்ட் டைம் ஜாப் சிலருக்கு இப்போ கிடைக்கும், சம்பாதிப்பீங்க, குடும்பத்துக்கு சப்போர்ட்டாக இருப்பீங்க. உங்கள் படிப்புக்கு இந்த பணம் உதவி செய்யும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இது லட்சுமிகரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், செல்வ செழிப்பான நாள். எனதருமை கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர பகவான் வந்து குரு தான் உச்சமடையக்கூடியவர். சந்திர பகவான் வந்து உங்க ராசிக்கு அதிபதி, குரு பகவான் உங்களுடைய ராசியில் உச்சமடையக்கூடியவர். இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்காங்க. சந்திரன் உங்க ராசிக்கு அப்புறம் வர்றார். அப்ப செல்வ செழிப்பு அஷூர்டா இருக்கு. பிசினஸ்ல ஒரு நல்ல முயற்சி பண்ணுங்க, செல்வ செழிப்பு வரும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு நடத்துறதுக்கு தேவையான ஒரு பண வசதி இன்னைக்கு இருக்கும். தெய்வ அனுகூலம் இருக்கும். வெளிநாட்டில் போய் படிப்பதற்கு மாணவர்களுக்கு வாய்ப்பு கூடி வரும். எல்லா வகையிலும் அதிர்ஷ்டமான ஒரு நல்ல நாளா வியாபார பெருமக்களுக்கு இது அமையிறது. எனதருமை சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு குரு பஞ்சமாதிபதி. அந்த குரு பகவான் இப்ப லாபத்தில் இருக்கார். சந்தான பிராப்தத்தை எதிர்பார்க்கிறோம். சரியான குழந்தை பாக்கியம் இல்லையே, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆயிடுச்சே, குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படிங்கிறவங்க ஆலங்குடி சென்று வழிபடலாம். ஆலங்குடி கோவிலுக்கு போனீங்கன்னா அந்த கோவில் உள்ள நுழையும் போதே பிள்ளையார் இருப்பார். அந்த பிள்ளையாருக்கு ஒரு தீபம் ஏற்றணும். இருபத்தி நாலு தீபங்கள் வாங்கிட்டு ஒரு பிரதட்சணம் பண்ணி வரணும். அந்த கோவிலில் வந்து வந்து அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றணும். அப்படி இருபத்தி மூன்று முறை அவரை வலம் வந்து ஒவ்வொரு முறையும் தீபம் ஏற்றி இருபத்தி மூன்று தீபங்கள் அவருக்கு ஏற்றிருப்பீங்க. நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகும். சிம்மராசிக்காரர்களுக்கும் சரி, அவங்க வீட்டில் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் வேணும்னாலும் சரி, ஆலங்குடி குரு பகவானை வழிபாடு செய்யணும். இன்னைக்கு நல்ல தனப்பிராப்தி இருக்கு. பெண்கள் மனமகிழ்ச்சியோடு இருக்க போறீங்க. நல்ல நாள். எனதருமை கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சுக்கிர பகவான் உச்சமாக இருந்து உங்களை பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டம். பெரிய வெற்றிகள் உங்களுக்கு வரப்போகிறது. இன்னைக்கு அந்த மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கிறது. செல்வ செழிப்பு. ஏற்கனவே நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அதில் பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அங்கே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம். ஏன்னா வேலை விட்டு போயிடுச்சுன்னு சில பேர் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. வெளிநாட்டில் வாழக்கூடியவங்க அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம், திரைத்துறையில் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் அப்படின்னு ரொம்ப நல்லா இருக்கு. பெண்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக குடும்பத்தை இன்னைக்கு நடத்துவீங்க. உங்கள் பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்பாங்க. எல்லா வகையிலும் நல்ல நாள்.
எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவுங்கிறார் வள்ளுவர். நீங்க எவ்வளவு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்து வரலாம் அப்படின்னு வள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்கார். துளாராசி மாணவர்களுக்கு இன்னைக்கு கல்வி மிகச்சிறப்பாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கோர்ஸ் எடுத்து படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு தடைகள் இருக்குன்னா தடைகள் நீங்க அந்த கோர்ஸ் எடுத்து இப்போ உங்களால் படிக்க முடியும். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்ல பண வரவு வரும். அதே மாதிரி நல்ல வருமானம், நல்ல வருமானம் வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் சந்தோஷப்பட போறீங்க. பெண்களுக்கு ஜாப் கிடைச்சி சந்தோஷப்பட போறீங்க. நல்ல நாள். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு காலை பொழுது அமைதியா இருக்கணும். மத்தியானத்துக்கு மேல நல்ல செய்தி வரும். காலை பொழுது பயணங்கள் செய்யப்படாது. உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். மத்தியானத்துக்கு மேல நல்ல பணவரவு வந்து சேரும். யாரையும் பகைச்சிக்க வேண்டாம். கொஞ்சம் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சில அலர்ஜி கம்ப்ளைண்ட் சிலருக்கு வரலாம். அதே சமயத்தில் குடும்ப வாழ்க்கையில அனுசரித்து போவது நல்லது. நல்ல பதவிகள் கிடைக்கும். வேலையில பொறுப்புகள் இன்றைக்கு கூடும். நல்ல நாள். எனதருமை தனுசு ராசி என்பர்களே, இது நல்ல வருமானம் வரக்கூடிய நாள். உங்க பிள்ளைகள் வாழ்க்கை உயரக்கூடிய நல்ல நாள். ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கெடுப்பீங்க. வியாபாரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைச்சு முன்னேற போறீங்க. படிக்கிற மாணவர்களுக்கும் இது அனுகூலமான நல்ல நாள். பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேறக்கூடிய நாள். மகர ராசி அன்பர்களே, செல்வ செழிப்பான ஒரு நாள். இந்த நாள்ல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். மகர ராசிக்காரங்க பலருக்கு இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸ்ல பணியாளர்கள் கிடைப்பார்கள். பெண்களுக்கு பயணங்கள் அமையும். புதிய அனுபவங்கள் இன்னைக்கு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு காதல் உறவுகள் மலரக்கூடிய ஒரு நாள். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் வளர்ச்சி வரக்கூடிய நாள். தொழில் லாபம் மிகச் சிறப்பாக உங்களுக்கு அமையும். பெண்களுக்கு குடும்ப வருமானம் பெருகும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகுந்த அனுகூலம் தேடி வரக்கூடிய, படிப்பில் முன்னேறக்கூடிய நல்ல நாள். கலைஞர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இந்த நாளில் சந்திர பகவான் நாலாம் இடத்திலும் அஞ்சாம் இடத்திலும் பயணம் செய்கிறார். புதுசாக வீடு வாங்குற யோகத்தை கொடுக்க போறார். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவாள் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் கூடி வரப்போகிறது. மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் மறையும். ஒரு வேலை இல்லைன்னா கூட நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கிறேன் அப்படின்னு சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றும். நல்ல நாள். அன்பர்களே, நமது நிகழ்ச்சியிலே மீண்டும் நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். வாழ்க வளமுடன்.